அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ்ல இருந்து ஒரு
அது பொல்லாத ஆளுமா அந்தாள் அந்த ஆள் கதை நம்மளுக்கு என்னத்துக்குமா மோசமான வந்தாள் சொல்லு. இன்னைக்கு நீ ஒரு முடிவோடு வந்த பொழுது ஆண்டவா மணி என்னாச்சு? நாலா போதா? அப்போ இது முடிச்சிடலாம்.
சரி, லாஸ்ட் ஐயா, லாஸ்ட்.
லாஸ்ட் ஃபைனல் சொல்லுமா.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
ஆ ஆ ஆ
இல்ல சினத்தவர் யார், பகைத்தவர் யார் ஐயா?
ஆ
அருணகிரிநாதர் யார சினத்தவரா இருக்கிறாங்க, பகைத்தவரா இருக்காங்க?
சினம்னா என்ன?
கோபம்,
கோபம். பகைத்தவர்னா என்ன?
விரோதி, கண்டிப்பு.
கண்டிச்சவர் இல்லையா? அப்போது மற்றவன் என்னை அடக்கணும், என்னை இது பண்ணணும், நான் அடிமைப்படுத்தணும்னு நினைக்கும் போது அவன் பகைத்தவன். ஆனால் அவன் பகைத்ததால் எனக்கு சினம் வருது, கோபம் வருது இல்லையா? அதனால தான் சொல்கிறாரு அவர். என்ன சொல்கிறாரு?
சிரிப்பவர் தமர்க்கும் பழிப்பவர் தமர்க்கும் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
ஆ ஆ அப்போது இந்த திருப்புகழ் எப்படிப்பட்டதுன்னா, இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு நெருப்பாக மாறிடும், கொளுத்திட கொன்னுடும் உன்னை அப்படின்னுவார்.
கொண்டு
இதில் சொல்லுவார், முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு பரவன ஓது அப்படின்ற பாடலில் கடைசியில் சொல்லுவார். தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திரப்பவ ரிக்க தெரிகட
சித்திரப்பரவரி கத்திரி கத்திரிக்கடக கொத்து பசை குறுக்கு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரி கத்திரிக்கடக கொத்துப்பறை கொத்து கலமிசை முதுகூகை
தொக்கு தொகு கொட்டு கலமிசை கொக்கு கொகு புக்கு பிடியென முதுகுகை கொட்புற்ற நட்பற்ற உணர்வை வெட்டி பலியிட்டு குலகரி குத்துப்படி வத்து பொருளவ பெருமாள் என்றார்.
கூகை நட்பற்றுணர் வெட்டி பலிட்டு குலகிரி மூத்த புலவர பெருமாளே.
அப்போ என்ன சொல்கிறாரு? இல்லை, உண்மையான பக்தி இல்லாதவனா பலிபீட்டில் வச்சு வெட்டிடுறான்றாரு இல்லையா? அதானே சொல்கிறாரு. அப்போது தெய்வத்து மேலே உண்மையான பக்தி இருக்கணும். அப்படி பக்தி இருக்கிறவன் அவன் தெய்வத்துக்கு சமமானவனான். அப்படி பக்தி இல்லாதவன் பூமியில வாழவே தகுதியற்றவனான். ஏன்னா இந்த ஆள் அந்த மாதிரி தகுதியற்றவனா இருந்தான் ஆரம்பத்தில் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்.
அதனால் அதை சொல்றாரு, இப்படி நான் வாழ்ந்து சாவத்துக்கு போனேன்டா தகுதி இல்லாதவனிட்டு என்னை கடவுள் காப்பாத்திட்டான்டா. அப்படிப்பட்ட கடவுளை நினைக்கலன்னா உனக்கு அது நெருப்பாக மாறிட்டேன்டா, அது கொளுத்திட்டேன்டா ஒன்று அப்படின்றான். அப்போது நான் ஒருத்தனை அழிக்கணும்னா என்ன ஒருத்தன் அழிப்பான்.
அழிப்பானா அழிக்க மாட்டானா? கடவுள் வந்து என்ன அழிக்க மாட்டான். ஆனால் நான் ஒரு மனுஷன் ஆயிடுச்சேன்னா இன்னொரு மனுஷன் என்ன அழிப்பான்? இதானே இயற்கை. அப்போது இந்த அழிப்பு எங்கேருந்து உருவாகுதுன்னா கடவுள்கிட்டேருந்தே உருவாகி போகுதுறான்றான். அப்போ நீ நன்மையை செய்தீன்னா இன்னொருத்தருக்கு நன்மையை உனக்கு செய்வான், நீ தீமையை செய்யினா இன்னொருத்தன் திருப்பி தீமையை செய்ய போகிறான். அது எப்படிப்பட்டதுன்னா திருப்புகழ் நெருப்புடான் இல்லையா? அது மாதிரியான எவ்வளோ விஷயங்கள். அதுதானே ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா.
நான் மேடவாக்கத்துலேருந்து வரேன்.
ம்.
என் பேர் பாப்பாத்தி.
ஆ
ஐயாவுடைய ஆசை இந்த ஆசிரமம் கட்டணும்னு நினச்சாரு. அதே மாதிரி அவர் ஆசை முடிஞ்சுது. ஆசை முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் அற்புதத்தை கையில் அள்ளி கொடுத்துட்டு எல்லாரையும் என்னை மட்டும் நினச்சிட்டு இருக்குன்ட்டு விட்டு போயிட்டாரு. விட்டுட்டு போல. ஆனால் இந்த ஆசிரமத்தில் ஜோதியா கலந்து அள்ளி தெரிச்சிட்டு போயிருக்காரு நமக்கு சொற்பொழிவை. அப்படி இருக்கும்போது நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா ஐயா ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு செகண்டு கூட அவர் மறவாம நினைச்சுன்னு இருக்கணும். அவரே நினைச்சி இருக்கும்போது நமக்கு ஒரு நாளைக்கெல்லாம் அதில் கிடைக்கிற இன்பம் அதை சொல்லி மாளாது. ஆனால் இந்த பாடத்தில் நம்ம இதை கால் எடுத்து வச்ச உடனே நம்ம யாருன்றதை உணர்ந்து இது எப்படி இது இருக்குதுன்னு நம்ம அதை அறிஞ்சு வெளியே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லி சொல்லி எதையுமே நம்ம எடுத்து காட்டுற பொருள் கிடையாது அது. அப்படி இருக்கும்போது நம்ம ஐயாவுடைய மனசுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நல்லா நினச்சி எல்லாரும் அவரை குடியிருக்க வச்சு எல்லாரும் நல்ல ஆத்ம வணக்கத்தோட எல்லாம் இந்த பாடத்தில் பயணம் பண்ணி நல்லதே நினச்சி நல்லதே புரிஞ்சு நல்லதே வழி நடத்தி நல்லதே நடக்கணும்னு நினைக்கணும். அதை நான் ஆத்ம வணக்கத்தோட தெரிவிக்கிறேன். நான் ஐயா
ஆத்மா வணக்கம்மா. ஆத்மா வணக்கம்.
ஐயா
என்னம்மா அது? என்னது இது?
ராஜகோபுரம் க ராஜகோபுரம் கட்டுறதுக்கு ஐயாவுடைய ஆசையை நிறைவேற்ற என்னுடைய சின்ன காணிக்கை ஒரு பத்தாயிரம் கொடுக்க வந்திருக்கேன். இது ஏன் கொடுக்குறேன்னா, இது கொடுக்கறதுனால இது ஒன்றும் கிடையாது. ஐயா எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பாதையில முன்னுக்கு வந்திருக்கிறாரு. அவரு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததுல நம்ம ஒரு கருவி கூட கிடையாது, ஒரு தூசு துரும்பு கூட கிடையாது. நம்ம அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம வந்து கொடுக்கறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஒவ்வொன்றும் அதை செய்யும் போது நம்மளுடைய பேர் புகழ்லாம் வரணுன்ற எண்ணம் கிடையாது. எல்லாருடைய கஷ்டமும் அதுல இருந்தா எல்லாருக்கும் பயன்படும். அதனால வந்து என்னால முடிஞ்சது ஒரு சின்ன உதவி ஐயாவுக்கு. ஐயா நமக்கு சொற்பொழி அப்படியே பொக்கிஷத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பொக்கிஷத்துல இதை என்னால முடிஞ்சது ஒரு காணிக்கை கொடுத்துருக்கேன். அவ்வளவுதான். ஆத்ம வணக்கங்க ஐயா.
இந்த அம்மா பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். இவங்க வந்து மாதம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐயாவோட பிறந்த நாள் அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் வர வருமானம், அதில் வர லாபத்தில் ஒரு பங்கு வச்சு மாதம் மாதம் அன்னதானம் பண்ணுறாங்க. இவங்க தனிப்பட்டவங்க தான். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இவங்க வீட்டுக்காரன் இங்கே தான் இருக்கார். இந்த அம்மாவோட வீட்டுக்காரன் இங்கே தான் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், நாம எல்லாம் சேர்ந்து செய்யலான்னா இந்த அம்மா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, இது நான் உழைச்ச காசு, நான் உழைச்ச காசுல நான் ஐயாவுக்கு பண்ணி அந்த புண்ணியம் எனக்கு மட்டும்தான் வரணும், இதில் ஒருத்தர் கூட இங்கே வரக்கூடாது. நீ வீட்டுக்காரா இருந்தால் நீ சம்பாதிச்சு நீ போடு, நான் எங்க ஐயாவுக்கு நான் சம்பாரிச்சு நான் மட்டும் போடுறேன். புரியுதுங்களா? அந்த ஈடுபாடு வீட்டுக்காரே கிட்ட சேர்க்க மாட்டாங்க. நீ எவ்வளோ செய்யணும் செய்கிற, நீ சம்பாதிச்சு நீ செஞ்சுக்கோ, இங்கே வரக்கூடாது. உங்ககிட்ட நானும் காசு கேட்க மாட்டேன், என்கிட்ட நீயும் காசு கேட்கக்கூடாது.
செய்யக்கூடாதுமா. ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன்னா, புருஷனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அவங்கவுங்க பாவம் செய்துட்டு தான் இந்த உலகத்துல பிறக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாவத்தை அவங்கவுங்க தான் சுமக்கணும். புருஷன்கிட்ட எதுவுமே கொட்டக்கூடாது, புருஷன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொட்டக்கூடாது. ஐயா சொல்லியிருக்கிறாரு, நீ எந்த உலகத்துல பாவம் பண்ண, நீ எந்த உலகத்துல புண்ணியம் பண்ணிட்டு போறியோ அதுதான் உனக்கு கழியும், அது உன் கூட வரும்னு சொல்லியிருக்காரு ஐயா. அப்படி இருக்கும்போது புருஷன் வேற பொண்டாட்டி வேற தான். மற்ற விஷயத்துல ஒண்ணு, புருஷன் வேற பொண்டாட்டி வேற. புருஷன் எப்ப வந்தாரு? நம்ம தாய் வயிற்றுல வந்து பிறந்த பிறகு தாய் காமிச்ச பிறகு தான் புருஷன். புருஷன் வந்து கூடவே நமக்கு பிறக்கல. அப்படி இருக்கும்போது உன்னுடைய பாவம் உன்னோட போட்டோம், என்னுடைய பாவம் என்னோட போட்டோம். நான் கஷ்டப்பட்டு ஐயா சொன்ன பாதையை நான் கடந்து நான் ஐயாவுக்கு நான் செய்யறேன். உன்னுடைய வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கிறேன். ஐயா சொல்லியிருக்காரு எத்தனை வாட்டி, நீ வந்த வழியை பார்த்து நீ போ, நான் வந்த வழியை பார்த்து நான் போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் நான் கடந்து போறேன், அவ்வளவுதான். யாரா இருந்தாலும் சரி, புருஷன் பொண்டாட்டின்றது வேற வேற. புருஷன் எப்ப வந்தாலும் பொண்டாட்டி எப்ப வந்தாலும் மனசுதான் கண் காரணம் காரணமே கண்டி அவங்க கட்டுற கயிறுலையோ அவங்க கொடுக்குற அன்புலையோ கிடையாது. மனசுதான் காரணம் எல்லாமே. மனசு ஓடுன்னா ஓடும், வானான்னா வானா, தூக்கி போடணும்னா போட்டுடணும்.
அப்படி இருக்கும்போது யார் ஒருத்தர் பாவம் செய்து புண்ணியம் செய்யறதோ அவங்கவுங்க ஒரு அஞ்சு ரூபாய் வந்தாலும் ஆயிரம் ரூபாய் வந்தாலும் அவங்கவுங்க செய்யறது தான் தான தர்மம். நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப தப்பு. அது ஏன் பாவத்தை கொண்டு வந்து உன் காலில் கொட்டுற, தேவையில்லை. அவங்கவுங்க செய்யணும். அது ஒரு அஞ்சு ரூபாய் நம்ம கஷ்டம், நம்ம உழைப்பு நம்ம தான் செய்யணும் தனியா. நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவங்கள செய்ய சொல்லிட்டு நம்ம ஒரு வேற வேலையை பார்க்கறது அது பாவ புண்ணியம் கழிக்கிறது கிடையாது. அதுதான் நான் சொல்றேன், என்னோட கணிப்பு அதான். சேர்ந்து செய்யக்கூடாது, தனியா தான் செய்யணும்.
இது வந்து அந்த அம்மாவோட கொள்கைமா. நான் தனியாக வந்துட்டேன், நான் தனியாக வந்துட்டு ஆ?
என்னுடைய கொள்கை அதான்.
ஆமாம்,
அனுபவம்ன்றது வீட்டு குடும்ப விஷயம் வேற.
அதை தான் முதலே சொல்லிட்டேன். அவங்க வந்து சுயமாக வேலை செய்கிறாங்க. என் உழைப்புல எங்கள் ஐயாவுக்கு பண்ணுறேன். இதே ஒரு வீட்டுக்காரர் இருக்காருன்னா என்ன பண்ண முடியும்? வீட்டுக்காரர் குத்தா தான் செய்ய முடியும். அப்போ வித்தியாசம் வரும். ஆனால் எல்லாருமே எது எதுக்கும் மிச்சம் பண்ணுறோம், இதுக்கும் மிச்சம் பண்ணி இது என்னோட உழைப்பில் வந்த மாதிரி. எந்த பொம்பளையும் உழைக்காம இல்லைல்ல, எல்லாரும் வேலை செய்கிறாங்க வீட்டில். அப்போ அதுக்கு ஒரு மரியாதையாக அவங்களால முடிஞ்சதை தனிப்பட்ட முறையில் பண்ணணும்.
இது ஏன் சொல்ல வரேன்னா, அவங்கவுங்க ஒரு வேலை வேலைக்கு வேலைக்கு போறாங்க, ஒரு தொழிலை பார்க்குறாங்க. ஏங்க நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தரேங்க, என்னுடைய இதுக்கு நீங்க கிட்ட போடுங்க, போட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்சம் தூரம் தூரம்.
அப்படி சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. அவங்க ஆயிரம் வேலையா இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அவங்க எடுத்துன்னு போய் தனியாக ஒரு கோயிலில் நாலு பேர் உக்காந்துருக்கவங்களுக்கு நான் வாங்கி என்ன வாங்கி கொடுத்து தான தர்மம் பண்ணலாம். முடியாதவங்க முடிஞ்சவங்க ஏதோ அவங்களால முடிஞ்சு செய்து கையால் அன்னதானம் பண்ணலாம். ஆனால் அது ஒருத்தர்கிட்ட கொடுத்து செய்ய சொல்றது அது ரொம்ப தப்பு. அது யாரும் சேர்ந்து செய்யக்கூடாது. ஆனால் காசை ஒருத்தர்கிட்ட கொடுத்து செய்யின்னு சொல்லக்கூடாது. அவங்கவுங்க தனித்தனியாக செய்யணும். என்னுடைய கணிப்பு அதான். ம் கெட்டதுன்னு தான் நான் சொல்றேன், அந்த செய்யக்கூடாது. அவங்கவுங்க தனித்தனியா செய்யறது நல்லது.
ஏன் அப்படின்னா தனி மனுஷனாக இருக்க நான் முடிவு பண்ணுறேன், சரி பண்ணதை போயினேக்கிறேன்.
அது புரியல உங்களுக்கு.
இந்த கூட்டம் சேர சேர என்னன்னா இன்னைக்கு நாலு பேர், நாளைக்கு ஒரு பத்து பேர், இவங்க என்ன பண்ணா ஒரு கேப்டன் மாதிரி ஆயிடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு நான் தான் தலைவன், நான் சொல்கிறதெல்லாம் இருக்கிறவங்களாம் கேட்கணும், அந்த பாவனைக்கு போயிடுறாங்க. இது ஏன் இந்த வம்பு? எதை கழிக்க வந்தோமோ அதுக்கு விரோதமாகவே அந்த காரியத்தை பயன்படுத்துகிறோம். புரியுதுங்களா? ஒன்று சேர்ந்தாலே போச்சு. பண்றேன்னு முடிவு பண்ணிட்டியா, உன் கையில் பத்து ரூபா தான் இருக்குதுன்னா பத்து ரூபா பண்ண, புரியுதுங்களா? அப்போ கூட்டம் கூடுனா யோசனைகள் மாறும். அப்போ எதுக்காக பண்ணுறோமோ அதையே தடை மாறி போயிடும்.
அது ஏன் அந்த மாதிரி நான் சொல்றேன்னா, சிந்தனைகள் நிறைய வரும். அது ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் என்னன்னு தோணும் தெரியுமா? அவங்க தனியாக பண்றாங்க, நான் கொடுத்து அவங்க செய்யறாங்க. இன்னொருத்தர் நினைப்பாங்க, அவங்க தனியாக செய்யறாங்க, நான் கொடுத்து அவங்க பண்றாங்க, அவங்களால தனியா செய்ய முடியுமான்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள தோணும். அந்த எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது. அவங்கவுங்க தனித்தனியா செஞ்சா அவங்கவுங்க பாவம் கழியும், அவ்வளவுதான். அதுக்கு தான் நான் நல்லது சொல்றேன். சரி, ஆத்மா வணக்கம்.
ஆத்மானுங்கம்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். உனக்கு.